நிறைய பேர் வந்து நிஷா நீ என்ன மேக்கப் போடுற அப்படின்னு நிறைய பேர் இன்ஸ்டாவிலையும் சரி, மூஞ்சாலும் சரி, யூடியூப்லையும் சரி பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கீங்க. ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட்டில் போடுவேன். இதை ஃபஸ்ட்டில் யூஸ் பண்ணுவேன். ரெண்டாவது வந்து ஸ்டிக்கு யூஸ் பண்ணுவேன். இன்னொன்று வந்து லாக்மே பவுட்ரு தான் யூஸ் பண்ணுவேன். பார்க்கலாம் வாங்க. இதை எடுத்து அது எடுத்துட்டா போட்டு இப்படி தான் பண்ணுவேன். இது ஃபஸ்ட்டில் போட்டு நல்லா மேட்ச் பண்ணிக்கணும். ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லியாக, இது வந்து 300 ரூபாலேருந்து 3000 5000 அப்படி கூட இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டோன்னே நல்லா பளிச்சுன்னு இருக்கா? இதான் இந்த பவுட்ரு போடணும். லாக்மே யூஸ் பண்ணுங்கள். எப்பவுமே பிராண்டட் யூஸ் பண்ணால் தான் வந்து ஃபேஸுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. இப்படி தான் யூஸ் பண்ணணும். இப்படி போட்டேன். இதுதான் யூஸ் பண்ணுவேன். ரெண்டு இதை யூஸ் பண்ணுவேன். அப்புறம் லிப்ஸ்டிக் லாக்மே பாருங்கள், எல்லாமே லாக்மே யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் பிராண்டடாக. முடிஞ்சு போச்சு. இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா பழச்சுன்னு? என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கூட கேட்டிருக்காங்க இது மாதிரி வந்து மேக்கப் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இதுதான் பாருங்கள் லாக்மே, இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இதை ஃபஸ்ட்டில் போட்டிங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் வராது, ஓகேவா? இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிக்கு யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து ஷூட்டிங் போனால் வந்து பேன் கேக் யூஸ் பண்ணுவேன். இப்போ பேன் கேக் யூஸ் பண்ண மாட்டேன். சிம்பிளாக போடணுன்னா ஸ்டிக்கு இது யூஸ் பண்ணால் எந்த ப்ராப்ளம் பிம்பிள்ஸோ வேறு எதுவும் வராது. இதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை யூஸ் பண்ணுங்கள். இதை போடுங்க, ஓகேவா? அவ்வளோதான். லிப்ஸ்டிக் போடுவேன். நான் சிம்பிளாக இப்படி தான் போடுவேன் மேக்கப்பு. நான் ஐப்ரோ பென்சில் இன்னும் போடல, போடணும். கொஞ்சம் போடுவேன். ஏன்னா எனக்கு முடி ஏற்கனவே கொஞ்சம் அடர்த்தியாக தான் இருக்கும். அதனால் லைட்டாக தான் போடுவேன். இவ்வளோ தான். நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் எப்போவுமே மேக்கப் போடுவேன். ரொம்ப அதிகமாக போட மாட்டேன். ஸோ பேன் கேக் எதுவுமே யூஸ் பண்ணல பாருங்கள். தெரியுதுங்களா? நல்லா பிரைட்டாக தெரியுதுங்களா? இப்படி யூஸ் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து இப்படி தான் போடணும், போடுங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வாங்கி கொடுத்தேன். அது மாதிரி வந்து ஸ்டிக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியானதே வாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸ்டிக்கு வாங்குங்க. அது மாதிரி வந்து பவுட்ரு நார்மலாக இதை போட்டுருங்க. இதை போட்டால் மட்டும்தான் வந்து முகத்தில் வந்து ஃபஸ்ட்டு இதை போட்டு அதுக்கப்புறம் எது போட்டாலும் வந்து பிம்பிள்ஸோ எதுவுமே வராது. ஆனால் பிராண்டடாக யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் இப்படி தான் சிம்பிளாக தான் போடுவேன் மேக்கப். ஃபஸ்ட்டில் நீங்கள் பார்த்தது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சிம்பிளாக தான் போடுவேன், இப்படி தான் போடுவேன்.